தும்மல் அடிக்கடி ஏற்படுவதற்கான முக்கிய காரணங்கள் சில. ஒன்று, அலர்ஜி. தூசி, பூஞ்சை, வாடை, பூக்கள், தூள் போன்றவை மூக்கு வழியாக செல்லும்போது தும்மலை தூண்டும். இரண்டு, மூக்குப்புண் அல்லது மூக்கடைப்பு. சளி, சைனசைட்டிஸ் போன்ற தொற்றுகள் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம். மூன்று, காலநிலை மாற்றம். குளிர்காற்று, வெப்ப மாற்றம் போன்றவை மூக்கை ஏற்க முடியாமல் செய்து தும்மலை ஏற்படுத்தும். நான்கு, மருந்து எதிர்வினை. சில மருத்துவ மருந்துகள் தும்மலை தூண்டும், பக்க விளைவுகளை தரும். ஐந்து, மன அழுத்தம் அல்லது உணர்ச்சி மாற்றங்கள். சிலருக்கு மன அழுத்தம் காரணமாகவும் தும்மல் ஏற்படலாம். ஆறு, மூக்கினுள் ஏற்படக்கூடிய சதை வளர்ச்சி அல்லது வளைந்த நாசிச்சுவர்கள். இது மூக்கில் தொடர்ந்த தூண்டலை ஏற்படுத்தி தும்மலை அதிகமாக செய்ய வைக்கும். இதற்கான தீர்வுகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Sam's Spark தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்றும் எம்முடன் இணைந்திருங்கள்.